வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS ACADEMY. இது two thousand twenty five Medical Services Recruitment Board, formerly M R B, இப்போ எம்எஸ்ஆர்பி, அவங்களோட ஃபார்மசிஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் அந்த எக்ஸாமினேஷன்ஸ்க்குரிய வகுப்புகள், டெஸ்ட் பேட்ச், மெட்டீரியல்ஸ், அந்த டீட்டெயில்ஸ். ஸோ உங்கள் லாஸ்ட் டைம் நம்ம ஸ்டூடெண்ட் படித்தவங்க பிரித்தியா இப்போ ஃபார்மசிஸ்டாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இவங்க தான் கோஆர்டினேட் பண்ணுறாங்க எல்லா அந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்தையுமே கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு. குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து நாலு ப்ரொஃபஸர்ஸ் வந்து வகுப்புகள் எடுக்கிறாங்க, எல்லாம் பிஹெச்டி ப்ரொஃபஸர்ஸ். ஸோ வகுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா online, live as well as recorded. So அதனால் எந்த வகுப்பும் சில பேருக்கு அந்த நேரத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் இது ஈவினிங்ஸில் நடக்கும். எல்லா டெய்லி கிளாஸஸ் உண்டு. ஸோ எந்த வகுப்பும் நீங்கள் வந்து மிஸ் ஆகாது. நீங்கள் வந்து நேரடியாக அட்டன் பண்ணீங்கன்னா லைவ் அட்டன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரெக்கார்டடாக உங்களுக்கு வழங்கப்படும் எங்களுடைய ஆப் மூலமாக. ஸோ இதான் என்னுடைய கோச்சிங் பிளான். அது மாதிரி கிளாஸஸ், அது மாதிரி டெஸ்ட்டும், இது எல்லாமே இப்போ நியூ சிலபஸ் பேஸ்டு, சரிங்களா? இப்போ வந்து சிலபஸை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட்க்கு வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கோர்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, pharmacist exam two thousand twenty five அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சில வகுப்புகள் அதை வந்து உங்களுக்கு அனுப்புவோம். சில வகுப்புகளை லைவாக நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம், ரெக்கார்டடும் பார்க்கலாம். இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஃபார்மசிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஸோ வெறும் அந்த ஃபார்மசிஸ்டோட அந்த மெயின் மட்டும் இல்லாமல், மெயின் பேப்பர்ஸ் மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பதுக்கு வந்து இருபது மதிப்பெண்கள் இங்கே எடுக்கணும். தமிழ் தகுதி தேர்வு. ஸோ அதற்குரிய வகுப்புகளும் உண்டு, அதற்குரிய தேர்வுகளும் உண்டு. நன்றி.